கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா 25ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நீர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்திற்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர் என்று வாசிக்கிறோம். அந்த வசனத்தின் முற்பகுதியை நாம் வாசித்து பார்ப்போமானால், கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதியடிக்கிற பெருவெள்ளத்தை போல இருக்கையில் பெருவெள்ளத்திற்கு தப்பும் அடைக்கலமாக தேவன் இருக்கிறார் என்று நாம் அங்கு கற்றுக்கொள்ளுகிறோம். கொடூரமானவர்கள் அவர்கள் யாரென்றால் நம்மோடு கூட பயணிக்கிறவர்களாக இருக்கலாம், நம்மோடு கூட போராடினவர்களாக இருக்கலாம், நம்மோடு கூட வழக்காடுகிறவர்களாய் இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்டவர்களுடைய சீறல் நம்மேலே மோதி அடிக்கும் பொழுது, அது பெரும் வெள்ளத்தை போல இருக்கும் பொழுது, தேவன் நமக்கு அதற்கு தப்பி பிழைக்கும்படி தேவன் நமக்கு அடைக்கலமாகவே இருக்கிறார். பொதுவாகவே பெரிய வெள்ளத்திற்கு தப்பி ஓடி போகிறவன் எதையும் கவனிக்க மாட்டான். தன்னுடைய உயிர் தப்பி பிழைத்தால் போதும் என்று நினைப்பான். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நாம் சிக்கியிருப்போமானால் தேவன் நமக்கு அடைக்கலமாகவே இருக்கிறார். அவர் நம்மை நன்கு அறிந்து வைத்திருக்கிறார். எப்படி என்றால், லூக்கா 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டு இருக்கிறது, ஆகையால் பயப்படாதிருங்கள், அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள் என்று வாசிக்கிறோம். நம்முடைய மயிரை கூட அவர் எண்ணி வைத்திருக்கிறவராயிருக்கிறார். இந்த அடைக்கலான் குருவியை பற்றி நாம் பார்ப்போமானால், 84ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்திலே, உம்முடைய பீடங்கள் அண்டையில் அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்ததே என்று வாசிக்கிறோம். இந்த அடைக்கலான் குருவியையும் அறிந்திருக்கிற தேவன் அந்த அடைக்கலான் குருவிக்கு தன்னுடைய பீடங்கள் அண்டையிலே அந்த குருவிக்கு வீடு கிடைக்கிறது. அதை காட்டிலும் அதிகமாக தகைவிலான் குருவிக்கு வீடு மாத்திரமல்ல, தன்னுடைய குஞ்சுகளை வைப்பதற்கும் கூடும் கிடைத்ததே என்று அது பெருமிதம் கொள்கிறது. ஆனால் தேவன் சொல்லுகிறார், அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் என்று சொல்லுகிறார். ஆகவே நமக்கும் தேவ சமூகத்திலே ஒரு இடம் உண்டு என்பதை நீங்கள் மறந்து போகாதிருங்கள். யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் திலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது 21ஆம் வசனத்திலே அங்கு தேவன் சொல்லுகிறார், இதோ என் அண்டையிலே ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கன்மலையிலே வந்து நில் என்று சொல்லுகிறார். கன்மலையாகிய கிறிஸ்துவின் அருகிலே நமக்கு ஒரு இடம் உண்டு. தேவனை நாம் அடைக்கலமாய் கொள்ளுவோமானால் தேவன் நம்மை பாதுகாக்கிறவராய் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். அநேக நேரங்களிலே இப்படிப்பட்ட கொடுமையானவர்களுடைய சூழ்நிலையை நாம் சந்திக்கும் பொழுது சோர்ந்து போகிறோம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், கர்த்தர் தமது ஜனத்துக்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாய் இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். ஆகவே அரணான அந்த கன்மலையாகிய தேவனை நாம் பற்றி கொள்ளுகிறவர்களாய் இருப்போம். தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாகவே இருக்கிறார். ஏனென்றால் நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும் என்று நீதிமொழிகளிலே வாசிக்கிறோம். நமக்கு மாத்திரமல்ல, அந்த தகைவிலான் குருவியைப் போல அதனுடைய குஞ்சுகளுக்கு கூடு கிடைத்தது போல நம்முடைய பிள்ளைகளுக்கும் அவர் அடைக்கலமானவராகவே கூட இருக்கிறவராக இருக்கிறார். கர்த்தரோ எனக்கு அடைக்கலமும் என் தேவன் நான் நம்பியிருக்கிற கன்மலையுமாய் இருக்கிறார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நாம் அவருடைய நாமத்தை அறிந்திருக்கிறபடியினாலே அவர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். யோபுவை அப்படித்தான் பாதுகாத்தார். யோபுவை சத்துரு அங்கு சோதிக்க அனுமதி கேட்கிறான், நீர் அவனை வேலியடைத்திருக்கிறீர் என்று. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ அவனை சோதித்தாலும் அவன் பிராணனை மாத்திரம் தப்பவிடு என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் அவனோடு கூட இருந்து அவனை தப்புவிக்கிறவராய், தாங்க பலன் கொடுக்கிறவராய், அடைக்கலமானவராய் கூட இருந்தார். ஆகவேதான் 42ஆம் அதிகாரம் அங்கு வந்தது. ஆகவே நாம் தேவனை அடைக்கலமாக கொள்ளும் பொழுது தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தரை நம்புகிறவன் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறோம். எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.